சார், ஏஐ வந்ததுனால எங்க நம்மளோட வேலை பறி போயிடுமோ அப்படிங்கிற பயம், அச்சம் மக்கள் மத்தியில் இருந்துகிட்டே தான் இருக்கு.
எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் வந்து வேலை போகும். ஆனால் நான் வந்து ஒரு தொழிலை துவங்கி நடத்திட்டு இருக்கும்போது ஒரு மாணவன் எனக்குரிய அறிவை ஏஐ வழியாக, இது அட்வான்ஸ்டு ஏஐ எல்லாம் வரப்போகுது, அது வந்ததுன்னா மனிதனுக்கு இணையே அதுவே கற்றுக்க போகுது.
நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். ஏஐ பத்தின பேச்சு மக்கள் மத்தியில் பிரபலமா இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி பிரான்ஸ் உச்சி மாநாட்டில் ஏஐ பத்தின நிறைய தரவுகளை பகிர்ந்துகிட்டார். இந்த சூழல்ல ஏஐ கூடவே பல ஆண்டு காலமாக புழங்கி கொண்டிருக்கிற, ஏஐயை பயன்படுத்தி ஏராளமான வித்தைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிற ஏஐ வல்லுநர் திரு செல்வகுமார் தான் இன்னைக்கு நம்மோட விருந்தினர். அன்பான வணக்கம் சார்.
வணக்கம் மணி.
சார், ஏஐ வரமா சாபமா?
எடுத்தோன்னே இப்படி ஒரு கேள்வி, ஏஐ வரமா சாபமா அப்படின்னு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எந்த புதிய தொழில்நுட்பமும் வந்து வரம் தான். ஆனால் ஏஐ பற்றி ஏன் இந்த கேள்வி வைக்கப்படுது சாபமா அப்படின்னா, இது மற்ற தொழில்நுட்பங்களை விட மிக வேகமாக இப்போ வந்து மற்ற தொழில்நுட்பங்கள் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்து அவங்க பயன்படுத்துறதுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுனா இது வந்து ஐந்து மாதங்களில் நடக்குது. ஸோ இவ்வளோ வேகமாக வளர்றதால நமக்கு வந்து இப்படி ஒரு கேள்வி வருது, இது வந்து சாபமா அப்படின்னு. இன்னொன்று, மனிதனுக்கு இணையாக நம்ம இது வரைக்கும் எந்த தொழில்நுட்பத்தையும் நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலை. இது மனிதனுக்கு இணையாக மனிதனையே தாண்டக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பரவி இருக்கிறதால சாபமான்ற அந்த கேள்வி வந்து ஒரு பயத்தோடு வந்திருக்கு. ஆனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை.
பிரான்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி ஏஐ பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னதை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த உரையை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அந்த பாரிஸ் ஏஐ சம்மிட்டில் அவருடைய உரை வந்து ஒரு முக்கியமான ஒரு உரை தான். ஏன்னா ரொம்ப எளிமையாக அந்த உரை வந்து துவங்குச்சு. என்ன அப்படின்னா, ரெண்டு உதாரணங்களை சொன்னார். நம்ம வந்து ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டை கொடுப்போம். பொதுவாக டாக்டர்ஸோட மெடிக்கல் ரிப்போர்ட் ஒரு காமன் மேனுக்கு வந்து புரியாது. ஆனால் அப்படி ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்தா, ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தா அது வந்து நமக்கு புரிகிற மொழியில் ரொம்ப எளிமையாக உடனே மாற்றி கொடுத்துருது. இன்னொரு உதாரணமாக சொல்கிறேன் அப்படின்ட்டு தான் இந்த உதாரணத்தை சொன்னார். அதாவது ஒரு ஏஐ கூப்பிட்டு நீங்கள் வந்து ஒரு இடக்கையில் எழுதக்கூடிய ஒரு மனிதனை வந்து நீ வரைந்து கொடு அப்படின்னு சொன்னால் அது வந்து பெரும்பாலும் வரைந்து தருவதில்லை அப்படின்னாரு. அந்த உரை வந்து அதான் துவக்கம். துவக்கத்திலே இதை ரெண்டு தான் சொல்லி துவங்கினார். சொன்னோன்னே பல பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, என்ன மோடி இப்படி சொல்கிறாரு, இடக்கையில் எழுதக்கூடிய ஒரு இமேஜை வரையாத ஏஐ என்னென்னமோ வரையுதே அப்படின்னு சொன்னாங்க, ட்ரால் பண்ணாங்க. ஆனால் உடனே அந்த நிலைமை மாறிடுச்சு. ஏன்னா அந்த உரையை கேட்டுட்டு பல பேர் இன்க்ளூடிங் மீ, நாங்கள் போய் இடக்கையில் எழுதக்கூடிய ஒரு மனிதனை இல்லை ஒரு ஒரு பெண்ணை, ஏன் மோடியே இல்லை ரஜினிகாந்தே எழுதுகிற மாதிரி வரைகிற மாதிரி எழுதுகிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டப்போ அதனால் கடைசி வரைக்கும் கொடுக்க முடியல. நான் வந்து கிராக்குன்னு ஒன்று இருக்குது, எலான் மஸ்குடைய ஏஐ, அவங்க வந்து ஃப்ளெக்ஸ்னு ஒரு ஏஐயோட டைப் வச்சு இந்த இமேஜ் கிரியேஷன் கொடுக்குறாங்க. அதில் போய் நான் ட்ரை பண்ணேன். அது கடைசி வரையில் இடது கையால் எழுதக்கூடிய எந்த மனிதனையும் வரைய முடியவே இல்லை. இப்போது வரைக்கும் எனக்கு இதான் அனுபவம்.
அது பேசும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை, ஆமா இல்ல, ஓ இதுக்குள்ள ஏஐயால முடியாத காரியம் இன்னும் இருக்கு. அப்ப என்னன்னா ஏஐக்கு அந்த பாடத்தை யாரும் சொல்லி தரல அப்படி எடுத்துக்கணுமா?
எக்ஸாக்ட்லி. ஸோ பாடத்தை சொல்லி தரலை அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமானது. ஸோ இப்போது நீங்கள் நானும் பேசுகிறோம், பல விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அடிப்படையில் நமக்கு வந்து ஒரு மொழி அறிவு பற்றி ஒரு ட்ரைனிங் இருக்குது, ஏதோ ஒரு சப்ஜெக்டை பற்றி இன்னொரு ட்ரைனிங் இருக்குது. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய ட்ரைனிங் வந்து அந்த ஏஐக்கும் தேவைப்படுது. ஸோ ஏஐ வந்து இந்த உதாரணத்தை வச்சு பார்த்தா இதுவரைக்கும் இடக்கையால் எழுதக்கூடிய மனிதர்களை பற்றியோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியோ பெரிய அளவில் பேசலையோ அப்படின்னு வந்து தோணுது. ஸோ அப்போது அடிப்படையில் Artificial Intelligence என்பது, செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு ட்ரைனிங் அடிப்படையில் இயங்குறதால அதற்கான தரவுகள் இடக்கை மனிதர்களை பற்றி சரியாக போய் சேரலை அப்படின்னு நம்ம வந்து இதை வச்சுக்கலாம்.
சார், ஏஐ வந்ததுனால எங்க நம்மளோட வேலை பறி போயிடுமோ அப்படிங்கிற பயம், அச்சம் மக்கள் மத்தியில இருந்துகிட்டே தான் இருக்கு. வாய்ப்பு இருக்கா? சாத்தியமா?
சி எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் வந்து வேலை போகும், ஆனால் திரும்ப வரும். எப்படி சொல்கிறேன்னு எனக்கே வந்து ஒரு அனுபவம் இருக்குது. நம்ம ரயில்வே டிக்கெட்டிங் சிஸ்டம் இதை எடுத்துக்கிட்டோன்னா ஆரம்பத்தில் அது வந்தப்போ மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. அதில் ஒன் ஆஃப் the trainees நான் அந்த சாஃப்ட்வேரில் பணி செய்த ஒரு ட்ரைனியாக எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. ஸோ அப்போது அதை நாங்கள் செய்து கொண்டு இருக்கும்போது இந்த மென்பொருள் சாஃப்ட்வேர், அதாவது ticketing system, computerised ticket ticketing system வரவே கூடாது அப்படின்னு பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் நடந்தது. அவங்க சொன்ன காரணம், அந்த போராட்டத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, கம்ப்யூட்டர் வந்துவிட்டால் இப்பொழுது புக்கிங் கிளர்க்ஸ்லாம் இருக்காங்களே அவங்களுக்கு வேலை போயிடும் அப்படின்னு அந்த எதிர்ப்பை வந்து அவங்க பதிவு பண்ணாங்க. எதிர்ப்பு சரிதான், அவங்க சொன்னதும் சரி, வேலை பறி பறி போயிடும்னு சொன்னதும் சரி. புக்கிங் கிளர்க்ஸ்க்கு வந்து வேலை இழந்தாங்க, ஆனால் திரும்ப அதே வேலைக்கு வந்தாங்க. எப்படி வந்தாங்க அப்படின்னா கம்ப்யூட்டரை கற்றுக்கிட்டு அது வழியாக எப்படி வந்து நம்ம வந்து முன்பதிவு செய்யலாம் அப்படிங்கிற திறனோடு திரும்ப வந்தாங்க. ஸோ இப்போ ஏஐ வந்தப்புறம் இதே பயம் வந்திருக்கு, எல்லா வேலையும் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா போகும், திரும்ப வரும். வரும்போது நீங்கள் ஏஐ பற்றி சில புரிதல்களோடு உங்களுடைய கல்வி அமைப்பை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் திரும்ப அதே வேலைக்கு மேம்பட்ட சம்பளத்தோட மேம்பட்ட திறனோட நீங்கள் வந்து உள்ளே வரலாம். இது வந்து அடிப்படை. ஸோ இது வந்து டெக்னிக்கலாக சொல்லப்போனால் ரீஸ்கில் பண்ணிக்கணும். அதே ஸ்கில் தான், நான் அதே டிக்கெட் புக்கிங் தான் பண்ணுறேன், ஓகே, அதே கிளரிக்கல் வேலை தான் பண்ணுறேன், அதே டேலி வச்சு நான் வந்து பேலன்ஸ் ஷீட் எடுக்கிறேன். பட் ஏஐ உதவியோடு அதை செய்யக்கூடிய ரீஸ்கில் வேணும். சார் நான் ஏற்கனவே இதெல்லாம் பண்ணிட்டு தாங்க இருக்கேன், ஏஐலாம் யூஸ் பண்ணுறேங்க அப்படின்னா அப்ஸ்கில், நீங்கள் ஏற்கனவே இருக்க இந்த ஸ்கில்லுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் உயர்வான அறிவோடு நீங்கள் வந்து திரும்ப வரணும், திறனோடு வரணும்.
ஸோ அப்போது வேலைவாய்ப்பு பறிபோகுமா ஏஐ வழியாக அப்படின்னா போகும். ஆனால் அந்த வேலை வேறு மாதிரியாக திரும்ப வரும். அதற்கான ரீஸ்கில் மற்றும் அப்ஸ்கில் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். மோடியும் அதை வந்து அதில் குறிப்பிட்டிருக்கார்.
பொருளாதாரத்துல ஏஐ எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
எல்லாமே வந்து அடிப்படையில் வந்து இப்போ அந்த ஏஐன்றதே வந்து நம்ம ஏன் இவ்வளோ பெருசாக நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய தொழிலுக்குள்ளே அதை கொண்டு வர போகிறோம். அல்டிமேட்டாக தானே எந்த தொழில்நுட்பம் வந்தால் தொழில் புரட்சி என்பது என்ன? இயந்திரங்கள் வந்ததுக்கப்புறம் தொழில் புரட்சி வந்து நடக்குது. ஓகே, நம்ம வேலைகளை வந்து கருவிகள் செய்ய ஆரம்பித்த உடனே அதிக வேலைகள் நடக்குது, அதிக புதிய விதமான வேலைவாய்ப்புகள் பெருகுது. அப்படின்னும் போது பொருளாதாரமே வந்து நமக்கு வந்து மாறுது. அதே மாதிரி இந்த ஏஐ வந்த பிறகும் இப்போ வந்து இப்போ வந்து ஒரு தொழிலுக்கு இன்னொரு போட்டியாளர் அப்படின்னு வச்சுப்போம். இப்போ வந்து ஒரு மாணவன் வந்து படித்து முடிச்சுட்டு அவன் வந்து ஒரு தொழில் தொடங்குவதாக வச்சுக்கலாம். ஒரு சூப்பர் மார்க்கெட்டோட தலைமையேற்று நடத்துகிறதா வச்சுக்கலாம். இன்னொரு மாணவன் அதுக்கு வர்றதுக்கு வந்து நம்ம டிகிரி முடிக்கிற எத்தனை வருஷம் ஆகும்? மூணு வருஷம் ஆகும். குறைந்தபட்சம் மூணு வருஷம் அவனுக்கு வந்து அந்த கேப் தேவைப்படும் போட்டியாளராக வர்றதுக்கு. ஓகே, ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நான் வந்து ஒரு தொழிலை துவங்கி நடத்திட்டு இருக்கும்போது ஒரு மாணவன் எனக்குரிய அறிவை ஏஐ வழியாக பெற்றுவிட முடியும். ஓகே, அப்போது மூன்று மாதம் என்பது மூன்று நிமிடங்களாக சுருங்கி விடுகிறது.
மூன்று ஆண்டுன்றது
ஆமாம், மூன்று ஆண்டுகள் வந்து மூன்று நிமிடங்கள் மூன்று மாதங்களுக்கு சுருங்கி விடுகிறது. அப்போ எனக்கு போட்டியாளர் வந்து நான் சொல்லி முடிச்சோன்னே ஒரு போட்டியாளர் வந்துடுவார். ஏஐ வந்து என்னை அந்த அளவுக்கு வேகமாக வந்து எனக்கு நாலேஜ் கொடுக்குது. நான் அதை வச்சு என்னோடய அனுபவத்தை பெருக்கிக்கிட்டேன்னா நான் அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரினர்.
கல்வித்துறையில ஏஐயின் பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளவு முக்கியமானது?
எல்லாமே சாத்தியம்தான். ஸோ அப்போது இப்போ என்ன ஆகுது, நான் வந்து மூன்று வருடங்கள் எடுத்துக்கொண்டதை வந்து ஒரு மாணவன் வந்து மூணு மாதத்தில் செய்கிறான் அப்படின்னா, அப்போது கல்வியில் இதானே நடக்கும். இப்போ வந்து கல்வியில் வந்து நம்ம வந்து ஒன்றாம் வகுப்பில் ஆரம்பித்து பன்னிரெண்டாம் வகுப்பில் முடித்து அதுக்கப்புறம் பட்டப்படிப்பு, அப்புறம் மேல் படிப்பு அப்படின்னு போகிறோம். ஸோ நம்ம அதுக்கான கால அளவு வந்து ஏன் எத்தனை வருஷம் நீடிக்கிறோன்னா, சாதாரணமாக நான் படிக்கும்போது எனக்கு வந்து இவ்வளோ தேவைப்படுது, இவ்வளோ காலம் தேவைப்படுதுன்றதால நம்ம வந்து அதை ஒவ்வொரு வருடமாக பிரித்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அதை ஏஐ வந்து வேகமாக நமக்கு சொல்லி கொடுத்துறோம், மாணவர்கள் அதை புரிஞ்சுக்குவாங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய கல்வி அமைப்பே வந்து மாறும். ஓகே, மாறலாம், எதிர்காலத்தில் கண்டிப்பாக மாறதான் போகுது. ஸோ அதுக்கான அறிகுறிகள்லாம் இப்போ தமிழ்நாட்டிலே பார்க்குறேன். தமிழ்நாட்டில் வந்துட்டு இப்போது மைக்ரோசாஃப்ட் கூட ஒரு டைஅப் வச்சு அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு ஏஐ வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த மாணவர்கள் பேசுகிற சில வீடியோலாம் கூட பார்த்து ரொம்ப அருமையாக ஏஐ பற்றி புரிஞ்சுக்கிட்டு நானே ஒரு ஏஐ உருவாக்குவேன், ஓகே, ஒரு தொழில் துவங்கலாம் சொல்கிற அளவுக்கு சில வீடியோ பார்த்தா ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது.
அரசாங்கத்துடைய நல்ல முன்னெடுப்புன்னு இதை சொல்லலாம்.
உண்மையிலே நல்ல முன்னெடுப்பு. அதை தவிர வந்து இப்போது நம்ம ஐடி துறை அமைச்சர் ப பழனிவேல் பிடிஆர் அவர் வருடா வருடம் ஒரு மாநாடு நடத்துகிறார். ஓகே, அந்த மாநாட்டில் வந்து சரிங்க, நீங்கள் வந்து கல்வித்துறையில் இது கொண்டு வந்துட்டீங்க, அடுத்து நான் ஏற்கனவே இதை வெளியிலேருந்து நான் படிச்சுட்டேன், நான் வந்து இதை தொழிலாக துவங்கணும் அப்படின்னா அப்போ ஸ்டார்ட் அப்ஸையும் கம்ப்யூட்டர் நிறுவனங்களையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இணைப்பை வந்து அங்கே கொண்டு வராங்க. ஸோ அப்போ கல்வித்துறையிலேயே நம்ம வந்து தமிழ்நாடு ஓரளவுக்கு வந்துட்டோம், படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து ஸ்டார்ட் அப்ஸ், நானே இதை வந்து ஒரு நிறுவனமாக எடுத்து ஏஐ வழியாக நான் வந்து சர்வீஸ் கொடுக்குறேன் அல்லது நானே ஒரு ஏஐ டெவலப் பண்ணுறேன் அப்படின்னும் போது அதற்கான சூழல்களும் வந்து இங்கே கிரியேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இது இந்தியா முழுக்க நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய பொருளாதார பாய்ச்சல் வேகமாக இருக்கு.
சிறப்பு. அப்ப சாதகமான அம்சங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது.
நம்ம சாதகமான அம்ச அம்சங்களை கண்டிப்பாக பார்க்கணும். அதை எடுத்துக்கிட்டால் தான் நம்ம வந்து இதை பயன்படுத்த ஆரம்பிப்போம். பாதகத்தை பார்க்க ஆரம்பிச்சோன்னா உடனே கை விட்டுருவோம். ஓகே, அது எல்லா தொழில்நுட்பத்துலையும் இருக்குது. ஸோ அப்போ நம்ம முதல்ல சாதகமான அம்சங்களை எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். ஏன்னா ஏஐ பொறுத்த வரையில் ஏஐ இயங்குவதற்கு அடிப்படையில் நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரைனிங், எதை வச்சு ட்ரைனிங் கொடுக்குறோம்? டேட்டா வச்சு தான் வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டேட்டான்றது கொட்டி கிடக்குது. இன்றைக்கி உலகம் முழுக்க பெரிய கரன்சி எதுன்னு கேட்டால், புதிய எரிசக்தி எதுன்னு கேட்டால் டேட்டா தான். Okay, data is the new oil. இப்போது நான் பேசிகிட்டு இருக்கேன், அது இங்கே ஒரு டிஜிட்டலாக ஏதோ ஒரு இடத்துல வரப்போகுதுன்னா அது ஒரு டேட்டாவாக வந்து பதிவாகுது. இதை கேட்டுட்ருக்கீங்க, இதை கேட்டுட்டு நீங்கள் ஏதாவது எங்கேயா போய் எழுதுவீங்க இல்லை சொல்லுவீங்க, ஏதோ பண்ணுவீங்க, ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுவீங்கன்னா அகைன் ஒரு டேட்டா பதிவாகுது. இப்படியே வந்து இந்தியா முழுக்க நம்மளுடைய கல்வி சார்ந்து, கலை சார்ந்து, பண்பாடு சார்ந்து, வரலாறு சார்ந்து நம்ம வந்து டேட்டா வந்து உள்ளே இலவசமாக போட்டுக்கிட்டே இருக்கோம் நமக்கு. ஓகே, ஸோ அப்போ டேட்டா தான் புதிய எரிசக்தி அப்படின்னும் போது இந்த டேட்டாவை வச்சு புதிய ஏஐகள் இந்தியாவில் உருவாக உருவாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
பாதுகாப்பு துறையில ஏஐயோட பங்கு எந்த அளவுக்கு இருக்கு?
அதாவது ஏஐயுடைய பங்கு வந்து எல்லா துறையிலுமே இருக்குது. பாதுகாப்பு துறையில் என்ன செஞ்சிட்ருக்கான்றது இது வரைக்கும் எந்த உலக நாடுகளும் வெளிப்படையாக சொன்னதில்லை. இப்போது இராணுவ அணிவகுப்பெல்லாம் நம்ம தொலைக்காட்சியில் பார்த்தோம், அதில் ரோபோ நாய்கள் வருது. ஓகே, இது வெளிப்படையாக நம்ம பார்க்கக்கூடியது. பட் நீங்கள் வந்து எதிரிகளோட தாக்குதலை முன்கூடியே கணித்து பதில் தாக்குதல் தரக்கூடிய அல்லது அதிக பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு ஒரு கருவியை, ஒரு சாதனத்தை வந்து நம்ம உருவாக்கி கொண்டிருக்கலாம் எல்லா நாடுகளும். இதை வந்து மற்ற நாடுகள் எல்லா நாடுகளும் பகிர்ந்துக்குவாங்களான்னு கேட்டால் அது நிச்சயம் இராணுவ ரகசியம், பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் கண்டிப்பாக பயன்பாட்டில் இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்ட இந்த விஷயம் வந்து வருது. ஓகே, ஸோ அப்போது டேட்டாவை அடிப்படையாக வச்சு நான் ஒரு ஒரு நாட்டின் மேலே வந்து என்னால் வந்து ஒரு தாக்குதல் நடத்த முடியும் முடியும் டேட்டான்றது நான் சொல்கிறது டேட்டாவில் நல்லா ட்ரெயினான ஒரு ஏஐ வைத்து பண்ண முடியும்.
நடத்த முடியும்.
அதன் மூலம் மூன்றாவது உலகப் போர் கூட வரலாம். ஆனால் அப்படி வரலாம் வரக்கூடாது என்பதை தடுப்பதற்கான வல்லமை வந்து ஏஐ கையில் நம்ம கொடுக்கக்கூடாது.
நாட்டின் தலைவர்கள், நாட்டில் உள்ள ஆளுமைகள் தான் அந்த கண்ட்ரோலை வச்சுக்கணும் நமக்கு. ஸோ ஒரு ஏஐ நல்லா ட்ரெயின் ஆச்சுன்னு நிறைய படங்கள்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, அது வந்து என்ன பண்ணுது, அட்வான்ஸ்டு ஏஐலாம் வரப்போகுது. அது வந்ததுன்னா மனிதனுக்கு இணையே அதுவே கற்றுக்க போகுது. இப்போ இருக்கிறது வந்து நம்ம டேட்டா கொடுத்து ட்ரெயின் பண்ணுறோம். அடுத்து வரக்கூடிய ஏஐ வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு குழந்தையா
தானாவே உருவாக போகுது, தானாவே அந்த அறிவை பெறக்கூடிய அளவுக்கான ஏஐ வரப்போகுதா?
எஸ், ஒரு குழந்தை பிறந்த உடனே என்ன ஆகுது, அதுக்கு எதுவுமே தெரியாது, அழுகை தான் அதுக்கு தெரியும், பசி தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அழுகை எப்படி நிறுத்திக்கிறது, பசிச்சோன்னே எப்படி சாப்பிட்றதுன்னு ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் பேசுது, ஆங்கிலம் பேசுது, வேறு மொழிகள் பேசுது. அந்த மொழி அறிவால் வந்து பல விஷயங்களை வந்து கற்றுக்குது. எதிர்காலத்தில் மிகப்பெரிய படைப்பாளியாக, இசைக்கலைஞனாக, ஒரு பெரிய அறிஞனாக வந்து மாறுது. ஸோ பிறக்கும்போது ஒன்றுமே தெரியாமல் இருந்த அந்த குழந்தை எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக கூட வருது. இதே திறன் ஒரு கம்ப்யூட்டருக்கு வந்து அப்படி இருக்கும், ஒரு ஏஐக்கு வந்து அப்படி இருக்கும். அதுதான் எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த ஏஐ. அது வந்ததுன்னா அது மனிதனை விட மனிதனுக்கு இணையாக வரும் முதல்ல, அப்புறம் மனிதனை தாண்டக்கூடிய வல்லமையும் அது பெற்றுவிடக்கூடிய அபாயம் இருக்குது. நீங்கள் கேட்ட முதல் கேள்வி இருக்குல்ல, வரவா சாபமா அப்படின்னா, அந்த இடத்துல வரும்போது சாபமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்குது. ஆனால் இதை தடுப்பதற்கான வல்லமை வந்து மனிதர்கள்ட்ட ஒரு அறம் இருக்குது. நான் இன்னொரு மனிதனுக்கு தீங்கு செய்யக்கூடாது, ஓகே, இன்னொரு நாட்டு மேலே தேவையில்லாமல் போர் தொடுக்கக்கூடாது அப்படின்னு சில வி விதிமுறைகள் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். அதுக்குள்ளே இயங்கும்போது இந்த பயங்கள், அச்சங்கள் வந்து குறைக்கப்படலாம்.
இல்லை, காலப்போக்கில் வந்து அதுவே எல்லாவற்றையும் திரட்டி கொள்ளுகின்ற ஏஐயா உருமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. ஒரு குழந்தையாவே அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு நபர் வந்து டாக்டர் ஆகலாம், இது ஒரு கிரிக்கெட் பிளேயராக ஆகிறோம், நிறைய வேற வேற துறைகளில் கால் பதிக்கிறாங்க. ஆனால் ஒரே குழந்தை எல்லா துறைகளையும் கால் பதிக்கும் அப்படின்றது சாத்தியமா?
யா, இதுக்கான கம்ப்யூட்டிங் முறை டெக்னிக்கலாக சொல்லப்போனால் இதுக்கான கம்ப்யூட்டிங் முறைகள் வந்து மாறிடும். இப்போ ஏஐ வந்து கம்ப்யூட்டர் வெறும் கம்ப்யூட்டராக இருந்தபோது வந்து நம்ம கம்ப்யூட்டர் மொழியை கற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து அது கூட பேசணும். ஓகே, நிறைய கம்ப்யூட்டர் மொழிகள் இருந்தது. அதில் ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கொண்டு நம்ம அதன் வழியாக மென்பொருளை உருவாக்கி அதன் வழியாக நம்ம வேலையை வந்து செஞ்சுக்கிட்டோம். இப்போ Artificial Intelligence வந்த பிறகு என்னென்னா, English is your language, English is also computers language. அப்போது நீங்கள் ஆங்கிலத்தில் பேசினாலே போதும், தம்பி அந்த விளக்கை அணை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற தம்பி விளக்கை அணைச்சிருவான். அதே வேலையை ஒரு ஏஐ சொல்லுது. நான் இதுக்காக ஏதாவது கம்ப்யூட்டர் மொழியை கற்றுக்கிட்டேன்னா கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் எழுதுவேன், ஏ ஈக்குவல் டு இந்த நம்பர், பி ஈக்குவல் டு இந்த number, A plus B equal to what அப்படின்னு ஒரு பெரிய ப்ரோக்ராம் எழுதிட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஓகே, நான் வந்து ஏசி அதிகமாக இருக்குது குறைத்து வை அப்படின்னா உடனே அதை குறைச்சி வச்சிடுது இல்லையா? ஸோ அப்போ நம்ம மொழி அதை புரிஞ்சிக்க ஆரம்பித்த உடனேயே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட அறிவையும் இதே மாதிரி அது பெருக்கி பெரு பெருக்கி கொள்ளக்கூடிய மனித மூளையின் அமைப்போட எதிர்கால கம்ப்யூட்டர்கள் வரப்போகுது. ஓகே, ஸோ அந்த அந்த மனித மூளை அமைப்போடு வரக்கூடிய அந்த கம்ப்யூட்டர்கள் தான் எதிர்காலத்தில் மனித மனிதனை மிஞ்சக்கூடிய அளவுக்கு வரும் அப்படின்னு வந்து அச்சப்படுறோம் நம்ம.